Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்து திரையில காண்பிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப எளிமையான இருக்கணும் அப்படிங்கிறதுனால முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தாவே கொடுக்கப்பட்டிருக்கு. டே அப்படிங்கிற எழுத்து தான் அது. மீதம் இருக்கக்கூடிய 3 எழுத்துக்களையும் பூர்த்தி பண்ணி விடைகள் நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட் பாக்ஸ் ஒன்று இருக்கும். அந்த பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து டேங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பெயர். இது ஒரு பெயர். டே அப்படிங்கிற முதலெழுத்தை வைத்து வரக்கூடிய ஒரு பெயர். டே அப்படிங்கிற முதலெழுத்தை வைத்து வரக்கூடிய இது ஒரு ஆணின் பெயர். மேலும் ஒரு குறிப்பு ரொம்ப எளிமையாக இருக்கணும்னா சொல்கிறேன். இது ஒரு ஆணின் பெயர். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.